கவி இங்கே வாயே, கிட்ட வா. இங்கே பாரு, வண்ணத்து பூச்சி. ஏ என்ன பண்ணிட்டு இருக்கா? வா, வெளியில் போய் விளையாடுவோம். போமா, வாய் திறக்கக்கூடாது சரியா? மூடிட்டேனா? ஆச்சி போயிட்டாளா? போயிட்டாளான்னு பாரு, எட்டி பாரு, போயிட்டாங்களான்னு. போயிட்டாங்களா? போயிட்டாங்களா இல்லையா? சரி வா, வெளியில் போய் விளையாடுவோம். வா, பார்த்து பார்த்து விழுந்துடக்கூடாது. போ, கதவை தரேன். வா, மெல்ல மெல்ல. ஆ போதும் போதும் விடு, நான் பார்த்துக்கிறேன். நீ போ, பார்த்து போ. படி வழுக்கும், மழை பெஞ்சிருக்கு. பார்த்து இறங்கு. நான் வந்துட்டான்டா. டே, உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? வா விளையாடுவா. டேச்சு எங்க உன் தோஸ்துலாம்? டேச்சு விளையாடலாமா? டேச்சு. அடே கவிசு, ஐடியா, ஒரு ஐடியா. ரோ, நீங்கள் வாவே. இங்கே பாரு, எங்கள் மரத்தில் பட்டாம்பூச்சி கூட்டு கட்டியிருக்கு. இங்கே வா, வந்துரு. இங்கே வா, பட்டாம்பூச்சி கூடு கட்டியிருக்குடா. கிட்ட போ, கிட்ட உள்ளே போங்கடா. நீனு உள்ளே போ. காணாமா? சரி வா. ஐயோ பறந்து போயிடுச்சு போலாம். பார்க்கலையா? இங்கே வா, இங்கே வா, நான் காமிக்கிறேன். இந்த அதுக்கு நேரம் போய் நில்லுங்க, இதுக்கு நேரம் போய் நில்லுங்க, கிட்ட போய் நில்லுங்க. எப்படி இருந்துச்சு பட்டாம்பூச்சி? சூப்பர். எப்படி அண்ணன் அண்ணனை ஏமாத்தணுமா? உனக்கும் செய்யுமா அது மாதிரி? சரி வா வா, அங்கே போய் நில்லு. அங்கே போய் இலைக்கு நேரம் போய் நில்லு. இலைக்கு நேரம் நிற்கிறியா? நில்லு. ஆ, பட்டாம்பூச்சி இருக்கான்னு பாரு. இருக்கா? கிட்ட வந்து பாரு, வா, கிட்ட வந்து பாரு, கிட்ட வா இன்னும் கொஞ்சம். ஏன் ஓடுறா? ஏன் ஓடுறா? நீ தானே கேட்ட. என்னது தூத்து விழுகுதா? அழகா சொல்கிறான். எங்கே போற? எங்கே போற? வா வா, மறுபடியும் மறுபடியும் பாரு, வா. இங்கே இங்கே போய் நில்லு, இங்கே போய் நில்லு. சிச்சி. ஓகே ஓகே சரி. கவி இன்னும் ஆ இன்னொரு தடவையா? ஆ போதும். அப்படி இல்லை, நில்லு. இங்கே வா, கிட்ட வா, நில்லு, கிட்ட போ.
அது அப்படியே உழுப்பியாச்சு, இன்னும் வராது. சரி கவிசு, கவி, அம்மா உன்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இல்லை, ஸ்டாப். Thank you சொன்னால் என்ன சொல்லணும்? ஏய், இங்கே பாரு, thank you சொன்னால் என்ன செய்யணும்? சொல்லிட்டு போ. அங்கே போகாத, தாத்தா நிற்கிறாரு. இந்தா நான் சொல்கிறேன் thank you. இந்த கையில் சொல்லு, அந்த கை. Thank you சொன்னால் என்ன செய்யணும் சொல்லியா? Thank you வே என்னது?
காம
தேங்க்யூனா என்ன சொல்லணும்? சொல்லிட்டு போ. இந்தா, thank you சொன்னால் என்ன சொல்லணும்? இந்த ஆச்சி பார்க்குறாங்க. கரெக்டாக சொல்லிட்டேன்னா உனக்கு பரிசு கொடுப்பாங்க. தா தா, thank you. அப்பா நீ என்ன சொல்லணும்? ஆ, என்னது சொல்லுமா?
அம்மா.
ஆ, தூத்தல நல்லா இருந்துச்சு. தூத்தல நல்லா இதா?